MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது வைட்டமின் பி சத்துவின் முக்கியத்துவம் பற்றியும் வைட்டமின் பி சத்து குறைபாடு உள்ளவர்கள் என்ன சாப்பிடலாம் என்பது பற்றியும் இப்போது பார்ப்போம். வைட்டமின் பி சத்து என்பது உடலுக்கு மிகவும் முக்கியமான ஒரு சத்தாகும். இந்த வைட்டமின் பி சத்து உடலில் குறையும் போது நமக்கு பல பிரச்சனைகள் வருகிறது. கடுமையான முடி உதிர்வு, உடல் சோர்வு, நரம்பு இழுப்பது, எப்போதும் உறக்கம், கண் பார்வை குறைபாடு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் உடலில் வைட்டமின் பி சத்து குறைபாடு இருக்கின்றது என்று அர்த்தம். இந்த வைட்டமின் பியை எப்படி உடலில் அதிகரிக்கலாம் என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். ஸ்மூத்தி எனும் பானம் அருந்துவதன் மூலம் வைட்டமின் பி சக்தி அதிகரிக்க செய்யலாம். இந்த ஸ்மூத்தியை நீங்கள் எப்போதும் சாப்பிடலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை யாராக இருந்தாலும் இதை சாப்பிடலாம். இதனால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்குமே தவிர பக்க விளைவுகள் எதுவும் வராது. இதனை நீங்கள் 2 வாரங்கள் சாப்பிட்டாலே போதும். ஸ்மூத்தி பானம் தயாரிக்க தேவையான பொருட்கள்: பாதாம் பருப்பு 6, முந்திரி பருப்பு 8, அத்திப்பழம் 1, பரங்கி விதை 1 ஸ்பூன், சியா விதை 1 ஸ்பூன், உலர்ந்த திராட்சை 15, சூரியகாந்தி விதை 1 ஸ்பூன், பேரிச்சம்பழம் 2, வாழைப்பழம் 1, பால் 1 டம்ளர். செய்யும் முறை பற்றி இப்போது பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அனைத்து பருப்புகளையும் ஒரு இரவு ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் இது எல்லாவற்றையும் ஒரு மிக்சியில் சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். இத்துடன் 2 பேரிச்சம் பழங்களையும் சேர்த்து கொள்ளலாம். இதனுடன் வாழைப்பழம் அல்லது காய்ச்சி ஆற்றிய பால் சேர்த்து கொள்ளலாம். இப்படி செய்து எடுத்து நீங்கள் இதை உங்கள் காலை உணவிற்கு பிறகு அல்லது முன்னர், காலை உணவுக்கு முன் அல்லது பின் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் வைட்டமின் பி சத்து அதிகரிப்பதை நீங்கள் உணரலாம். நேயர்களை, அடுத்த மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.